இன்றைய Panjangam August 4, 2024, 4/8/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பூசம் நட்சத்திரம் பிற்பகல் 1:27 வரை, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அமாவாசை திதி மாலை 4:44 வரை, அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆடி அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுடைய கௌரவத்திற்காக அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காக மனக்கவலைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அஃபிஷியலாக you will be successful. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு அல்லது மேலதிகாரிகளின் உதவியை நாடி அவர்கள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு இன்று வேலைப்பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலாக உங்களுக்கு குரோத் இருக்குது. அதனால நன்மைகள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளின் காரணமாக பரபரப்புடன் செயல்படுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை உள்ள ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று படபடப்பு அதிகரிக்கும். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் ஒரு பரபரப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் வீட்டு அதிபதி ராசியில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாளாக அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தவங்க இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களின் மனதிற்கு இனிமையான செய்திகளை சொல்லி சந்தோஷத்தை ஏற்படுத்துவீர்கள். குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. சக பணியாளர்களின் உதவி லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே சமயம் தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால இன்று வார்த்தைகள் விரயத்தை ஏற்படுத்தாது. வார்த்தைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், வருமானத்தை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. அதனால் உங்கள் வார்த்தைகள் விரயத்தை ஏற்படுத்தாது. வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் பண விரயம் ஏற்படாத ஒரு சிறப்பான நாள். குடும்ப சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால உங்களுக்கு செலவு கிடையாது. It will be an investment. Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேசுவதன் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஏன்னா நீங்க மேலதிகாரிகள் கூட அல்லது அரசு பதவியில் இருக்கிறவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்த்து, உரிமையோட பேசுகிறத பார்த்து உங்கள் எதிரிகள் படபடப்புடன் செயல்படுவார்கள், பதைபதைப்பார்கள். அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். அயல்நாடு தொடர்புடைய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண வருமானத்திற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டு தேசத்துக்கு ஏதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்த தொழில் செய்பவர்கள் அல்லது கடல் கடந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பலத்தோடு இருக்காரு. வளர்பிறை சந்திரனா இருக்கிறது உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்களின் மரியாதையை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டுதலை தெரிவிப்பார்கள். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் லாபம், படிக்கிறதுல லாபம், உடன் பிறந்தவர்களால் லாபம், பூர்வ புண்ணிய பலம் அதிகரித்தல், முன்னோர்கள் வழிபாடு செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கெல்லாம் இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பேசுவதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் பெரிய தனலாபத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான வியாபாரம் பண்றவங்க, பூமியை வாங்கி விற்கிறவங்க, பூமி சார்ந்த பொருட்களை வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் இன்று தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் இத்தனை நாள் வரைக்கும் பிரிந்திருந்தவர்கள் இப்பொழுது புரிதலை ஏற்படுத்தி கொண்டு இணைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடங்கல்கள் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். எதனால செலவுகள்னா, சந்திரன் விரயஸ்தானத்தில் ராசிநாதனோடு சேர்ந்திருக்காரு. அதனால நண்பர்களுக்காக அல்லது குழந்தைகளின் நண்பர்களுக்காகவோ அல்லது வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படும். உறவுகளுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஏதாவது ஒரு செலவு கையில் பணம் கரைஞ்சிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாமே சந்தோஷத்தை தருமே தவிர தேவையில்லாத மனஸ்தாபத்தையோ மன குமுறலையோ ஏற்படுத்தாது. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்களை சந்திப்பதன் மூலமாக அவங்க கூட ஹோட்டலுக்கு, காஃபி ஷாப்புக்குன்னு போயிட்டு செலவு பண்ணிட்டு வருவீங்க. ஏதாவது ஒரு செலவு ஏற்படுறதுனால இன்னைக்கு பணம் கரையக்கூடிய சூழ்நிலை. அலுவலக ரீதியாக சில சக பணியாளர்களின் தேவைகளுக்காக கடன் உதவிகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தர் உதவி பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்ட பெருசாக கோவப்பட்டு பேசாதீங்க. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரக்தி மனப்பான்மையில் சில வேதாந்த பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவுகள், இல்லை உங்கள் வீட்டில் வேலை பண்ணுறவங்களுக்கு உண்டான செலவுகளாக இருக்கும். சக பணியாளர்களின் தேவைகளுக்கும் உதவி செய்வீர்கள். மொத்தத்தில் இன்னைக்கு கையில் இருக்கிற பணம் கரையணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய படாடோப செலவுகள், உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கடந்த காலத்தில் யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தீங்கன்னா அவர்களின் தேவையறிந்து நீங்களா வழியே சென்று உதவி செய்வதன் மூலமாக உங்கள் மதிப்பு உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
கன்னி ராசி. மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமைந்து குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று கையிருப்புகள் கரைந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்களிடம் நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக சில செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அயல்நாட்டு தொடர்புகள் சார்ந்த விஷயங்களில் அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த ராசியில் பிறந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால மனசுல தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் யாராவது உங்ககிட்ட உதவி கேட்டிருந்தாங்கன்னா அவர்களின் தேவை அறிந்து அவர்கள் வீட்டுக்கே சென்று உதவி செய்வீர்கள். குறிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் திருமணம் அல்லது பெண்களின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய பங்கு அளப்பரியதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கிறதோ இல்லையோ பெருமதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி. தசமஸ்தானத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால அலுவல் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பதவியில் மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு அமையறதுக்கு உண்டான யோகம். ஆல்ரெடி எனக்கு சொந்த வீடு இருக்குன்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் அந்த வீடு சம்பந்தமாக பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சுப செலவுகள் அதிகரிக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக நீங்கள் ஏற்படுத்தும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்துதோ இல்லையோ, உங்கள் குழந்தைகளுக்கு உங்களின் மீது நன்மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளின் திடீர் மாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் பெருசாக மாற்றத்தை சந்திக்காட்டினாலும் பேச்சுவார்த்தையில சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால நிதானமாக பேசுங்க. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது உங்களிடம் ஆலோசனை கேட்டால் மட்டுமே வாயை திறந்து பேச வேண்டும். அனாவசியமாக வாயை திறந்து பேசுறதை தவிர்ப்பது நல்லது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். வெளியூர் உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரித்து சுகங்கள் அதிகரிக்க சொந்த வீடு வாங்கறதுக்கு உண்டான யோகம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. மனசுல தைரியத்தை தரக்கூடிய, சுகத்தை தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வரும். குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் வரும். குடும்பத்துல உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். நீங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடைந்து அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகுவது மட்டுமல்லாமல் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது விசாகம் நட்சத்திரத்துக்கும் பொருந்தும், அனுஷம் நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, இன்று இடமாற்றத்தின் காரணமாக உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் பெருசாக கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அது ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு அலுவலக ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, வார்த்தை சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படும். குறிப்பா இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி செய்திகள் வருவதில் தாமதமாகும் அல்லது வெற்றி செய்திகளுக்காக உங்களுக்கு நேர விரயம், பண விரயம், எண்ண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வருமானத்தில் தொய்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மேல் அதிகாரிகளுடன் சிறு வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். ஏன்னா உங்களுக்கு வர வேண்டிய இன்கிரிமெண்ட்டை அவர் தடுத்திருப்பார் அல்லது அவர் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுத்தியிருப்பார். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பொறுமைக்குண்டான பதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவரை நன்மைகளை ஏற்படுத்துகிற மாதிரி சில சமாதான உடன்படிக்கைக்கு முயற்சி எடுப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கறதா இருந்தால் ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசிச்சுட்டு கொடுங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது அவர்களின் சந்தோஷத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு அதனால பெருசாக சந்தோஷம் ஏற்படாது. அநேக விஷயங்களில் உங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு மறைமுக எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் யாரை பற்றியும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது, அதாவது கிராமத்துலலாம் ஒரு சொல்வடை உண்டு, பகலில் பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில் அதுவும் பேசாத அப்படின்ட்டு. அது மாதிரி எங்கே நின்று பேசுகிறீங்களோ சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, அடுத்தவங்களை பற்றி பேசிடாதீங்க. நீங்கள் யாரை நம்பி சொல்கிறீங்களோ அந்த நபர் தான் உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயத்தை எதிரிகளிடம் பரப்புவதற்கு காரணமாக இருப்பார். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக சில செலவுகள் ஏற்படும், அல்லது எதிரிகளுக்கு தந்தை சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த தந்தை சார்ந்த விஷயங்களில் மன வருத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். மகர ராசி நண்பர்கள் மத்தியில், குடும்ப உறவுகள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக உங்கள் அப்பா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். இதனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்குண்டான ஆலோசனைகளை உங்கள் தந்தை வழங்கினார்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. எதிர்பாலினத்தவர்களின் திட்டங்கள் முறியடிக்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு சாதகமில்லாத நபர்களை செய்யக்கூடிய திட்டங்களுக்கு முறியடிக்கக்கூடிய ஆலோசனைகளை எதிர்பாலினத்தவர்கள் கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை, தந்தை ஆகியோரின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக வியாபாரமோ தொழிலோ பண்ணுறவராக இருந்தால், அதாவது சொந்தமாக தொழில் நிறுவனம் நடத்துகிறவராக இருந்தால் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்குண்டான பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடன் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவர்களின் வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். உடன்பிறப்புகளின் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்தில், பங்காளி சண்டைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வீடு மாற்றம், பொருள் மாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பூமி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகள், மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். அதற்குண்டான அனுகூல பலன்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. யார் உங்களை வேலையை விட்டு தூக்கினாங்களோ அல்லது உங்க வேலை போகிறதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அவர்களே உங்களை பற்றி ஒரு நல்ல விஷயத்தை பரப்புவார்கள். அதனால இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது 4ஆம் இடத்துல இருக்கிற குரு செவ்வாய் மருத்துவ ரீதியான தீர்வுகளை கொடுப்பாரு. அதனால 6ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. ருணரோக சத்ருஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம், பதவி உயர்வு போன்ற விஷயங்களில் இருந்த தொய்வுகள் விலகி வியாபார செழிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களை பத்தி தப்பா பேசிட்டு இருந்த டீச்சர்ஸ், உங்களுடைய சக மாணவர்கள், இப்படி யாரா இருந்தாலும் சரி உங்களை பற்றி பெருமையா பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் வெளியூர் சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில குழந்தைகள் படிக்கிறதுக்காக மேல் படிப்புக்காகவோ இன்டர்ன்ஷிப்காகவோ வெளியூருக்கு ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அனுபவங்களை பெற்றுத் தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிகமான செலவுகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த, தொழில் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சில சமயம் கடன் வாங்கி சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அதே சமயம் வழக்குகளில் வெற்றி அடைந்து அதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நண்பர்களின் ஆரோக்கிய விஷயத்திலோ வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலோ முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சுமை அதிகரித்தாலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தொய்வுகள் இருந்தாலும் மனசுல இனம் புரியாத சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தாரின் உதவியின் மூலமாக கிடைக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். அட்லீஸ்ட் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணாட்டினாலும் மனோ தைரியத்தை தரக்கூடிய வகையில் நண்பர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களின் சந்தோஷமான வார்த்தைகள் மன நிம்மதியை தரும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆர்வ மிகுதி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் படிப்பினால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. இன்று உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நண்பர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.